கரையாம்புத்து வளர்ந்திருக்கு
வளர்ந்திருக்கு
ஐயா கரையாம்புத்து பக்கத்தில் ஒரு படர்ந்ததொரு
மாறோ
ஆலமரம் அடியதில காத்தடித்தோ
இல மணல் பரதி வளர்ந்திருக்கு
ஒரு கரையாம்புத்ததும் வாங்கி நல்ல
வளர்ந்த புத்து
வளர்ந்த புத்து
புத்து போடு. இது மட்டும்தான் வருது.
ஐயா ஓராயிரம் வாசல் ஓராயிரம் வாசல்
வாசலுண்டு வாசலுண்டு வாங்கி நல்ல வளர்ந்த புத்து
என்ன தங்க புத்து வெள்ளி புத்து தானே எங்க அமைந்த புத்து ஐயா பேர்பட்ட புத்துக்குள்ள அங்க யாரெல்லாம் ஆண்டுவார கருணாகம் சொன்னாகும் கண்ணாடி விருசுக கொம்பேரி மொக்கனோள் ஐயா ராஜா ராணி பண விருசு பொடி விருசு சாரணாகங்களும் ஆயிரம் நாகத்துக்கும் ஆயிரம் நாகத்து அதிபதி ஆண்டுவார்.
புத்து ஆமல் அமைய ஓட உடனே ஆகோ ஆடு ஏ கொம்பரி முகா வராங்கோ
அண்ணாச்சு அண்ணாச்சு
கூப்பிடுங்க. அதிபதியாண்டு வராய்.
நாகங்களுக்கும்
ஆமோ
அதிபதியாகவே ஆண்டு வருகிறார் நாகராஜனும் நாகக்கன்னியாகிய பெண்ணானவளும்.
ஆமோ.
அந்த நாகராஜனும் நாகக்கன்னியும் யாரு
யாரு யாரு அவங்க?
சொல்லு பாப்போம்.
யாரு? பாம்பு.
அது நாகந்தாம்பா.
ஆமா.
அந்த நாகராஜனும் நாகக்கன்னி ஆகிய பெண்ணானவளும் யார் என்று கேட்டால் கருநாகமும் சென்னாகமும்.
ஓ, கருணாகம் சென்னாகம்.
அதுக்கு எடுத்துக்காட்டாதான் இப்ப நாடகத்துல போடுதாங்களே
நந்தினி.
நந்தினி நாகினி.
ஆ
நாகினி தான் அந்த சென்னாகம் பார்த்துக்கோ, நந்தினி தான் அந்த கருநாகம்.
ஆமா. ஆ ஆ
ஏ அப்பா நாகினி கண்ணை உருட்டி பார்த்துட்டான்னு வை,
ஏ அப்பப்பா கிடு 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 நடுங்கும்.
நானே பயந்துட்டேன். அப்பேற்பட்ட நாகினி நந்தினி எடுத்துக்காட்டாகத்தான் அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமையா.
வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா.
அவருக்கு வேலை என்ன?
என்ன என்ன வேலை?
ஒரு மாணிக்க மரகத முத்துக்கு சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்கோ.
அந்த மரகத முத்துக்கு ஆனா ஏன ஒரு நாகமானதுக்கு ஆயுள் காலம் 12 வருடம்.
ஆமா. ஓ ஓ 12 வருஷம்.
ஆகத்துக்கு 12 வருட காலமாகவே
ஆமா.
ஆமா.
அந்த நாகமானது என்ன செய்யுமா?
என்ன
12வது வருஷத்துல முத்தி மோட்சம் பெறக்கூடிய காலத்தில்
காலத்தில
நஞ்சு விஷங்களை ஒரு வருஷ காலம் அப்படியே அந்த கக்காமல் வைத்திருக்கும்.
வச்சிருக்கும்.
அதாவது வயனங்காத்து தவம் இருக்கும் பார்த்துக்கோ.
ஆமையோ.
ஆமா.
அந்த நச்சு விஷமானதை வந்து அது உயிர் பிரியக்கூடிய வேளையில
ஆ.
வேலையில
ஆமையா.
நஞ்ச பூரா அந்த நாகமானது கக்கிவிடும்.
ஆமா.
அந்த நஞ்ச பூரா கக்குன உடனே அந்த நஞ்சு விஷமானது ஒரு மாணிக்க மதகர முத்தா வந்துடும்.
ஆயிரம் ஆயிரம்.
அந்த மதகர முத்துக்கு அந்த நாகங்களுடைய வாரிசு அடுத்த நாகமானது காவல் செய்து வரும் பார்த்துக்கோ.
ஆமையா.
அதுதான் நாகராஜனும் நாகக்கண்ணியும்.
ஆமா.
ஏயா, சிலவங்க நாகமணி எடுக்காம போறாங்கன்னு சொல்லுதாங்கல்ல.
என்ன? ஆமா,
சில படத்தெல்லாம் பார்த்துருப்ப, சில வீடியோல பார்த்துருப்பிய.
பார்த்துருப்போம்.
நாகமணி எங்க இருந்து எடுப்பாங்க?
புத்துக்க இருந்து நாகம் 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 வச்சிருக்கோம் தலையில.
புத்துக்குள்ள வச்சிருக்குமோ?
ஆமா.
தலையில வச்சிருந்து எடுப்பாங்க. அது நாகமணி அல்ல.
இல்ல இல்ல கிடையாது.
நாகமணியானது மாணிக்க புத்துக்குள்ள இருக்கும், அதுதான் நாகமணி பார்த்துக்கோ.
ஆமையோ.
அந்த விஷமானதை நாகங்கள் கக்குதுதான் நாகமணியாகவே மாறுகிறது.
நாகமணி. ஆமா, எங்க தாத்தா ஒரு ஆள் இருக்காரு, அவர் பேர் நாகமணி.
நாகமணியா? அப்படியா?
அவர் மசம் வச்சிருக்காரு.
ஏனே அப்பேற்பட்ட நாகராஜனும் நாகக்கண்ணியும் மாணிக்க பொத்துக்குள்ள இருந்தால் மகிமை உண்டா, பெருமை உண்டா?
ஆ கிடையாது கிடையாது அல்லவா,
மகிமையும் கிடையாது, பெருமையும் கிடையாது.
கிடையாது அல்லவா.
இப்போ நாமளுக்கெல்லாம் கொத்தனாரு நாமளை போன்ற மானிட மனுக்கள்.
ஆமா. ஆமையா.
புத்துக்கு கொத்தனார் யாரு?
யார் யாரு?
புத்துக்கு கொத்தனார் யாரியா?
நம்ம தாழ்த்துக்காரன் சித்தப்பா.
ஆ.
தாளத்துக்காரன் சித்தப்பா. ஏ, அவங்க தாளத்துக்காரன் சித்தப்பா புத்துக்கு கொத்தனாராடா?
அம்மா.
அப்படியா?
அவளுக்கு எது வருது?
தெரியாம போச்ச.
ஆமா.
ஏன
ஆ.
ஓ
புத்துக்கு கொத்தனாரு யாருங்க?
யாரு?
கரையான் கரையான்.
கரையான்.
அம்மா உங்களை மாதிரி சிமுலுள்ள சித்தரும்பு.
கரையானுக்கு சித்தாளு சித்து எறும்பு பார்த்துக்கோ.
சிமுலுள்ள
அதனால நாகமுடிராஜனும் நாகக்கண்ணியும் அன்புத்துக்குள்ளே இருந்தால் மகிமை கிடையாது, பெருமை கிடையாது என்று தெய்வலோகத்து சித்தர்களை வரவழைத்தார்கள்.
ஆ. ஆமையா. ஆமோ.
தெய்வலோகத்து சித்தர்களை வரவழைத்து எப்படி கோட்டை கொத்தளங்கள் அமைக்கிறார் தெரியுமா?
ஆமையா. எப்படி சாமி?
ஒன்றாம் படித்தளமா ஒன்றாம் படி ஒன்றாம் படித்தளமா படித்தளம் பாடித்தளமா ஓலை புசாவடியா ஐயா ஓலே புசாவடியா போட் போ.
ஒன்றாம் பாடித்தளமா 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 படியா சாவடியா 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 தளமா பாடித்தளமா பாடித்தளமா சாவடியா.
என்ன இரண்டாம் படித்தளமா
ரெண்டாம் பாடித்தளமா இருந்தாடும் மேடைகளா மூன்றாம் படித்தளமா முகப்பு வச்ச சாவடியா நாலாம் படித்தளமா நடந்தாடும் மேடைகளா தளமா பாடித்தளமா பாடித்தளமா பாடித்தளமா
இருந்தாடும் மேடைகளா மூணாம் படித்தளமா முகப்பு வச்ச சாவடியா நாலாம் படித்தளமா நடந்தாடும் மேடைகளா ஐந்தாம் படித்தளமா படித்தளம் பாடித்தளமா ஆணை கட்டும் மண்டபங்கள் அவரோ ஆணை கட்டும் மண்டபங்கள்
மண்டபமா மண்டபமா மண்டபமா
போட் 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 போட்
ஐந்தாம் பாடித்தளமா ஐந்தாம் பாடித்தளமா பாடித்தளமா பாடித்தளமா
பாடித்தளமா பாடித்தளமா
அமையோ.
சுவாமி ஆறாம் படித்தளமா ஆறாம் படி அசைந்திருக்க சாவடியா
ஆறாம் பாடித்தளமா அசைந்து இருக்கும் சாவடியா ஏழாம் படித்தளமா எறும்பு ஏற மண்டபமா எட்டாம் படித்தளமா கொட்டார சாவடியா ஒன்பதாம் படித்தளமா வாழை.
ஏழாம் படித்தளமா எறும்புயர மண்டபமா எட்டாம் படித்தளமா கொட்டார சாவடியா ஒம்போதாம் படித்தளமா ஓலப்பு மண்டபமா.